ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பூசணிக்காய் வச்சு எப்படி ஹல்வா பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் தோலெல்லாம் எடுத்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுக்கலாம். துருவலில் கேரட் துருவுற மாதிரி இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 துண்டு நான் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் கோவா, பால் கோவா அதை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால், அதுக்கப்புறம் சுகர் வந்து 1.5 டம்ளர் அந்த மாதிரி அளவில் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு டம்ளர் பால் விட்டு அதை வேக வச்சுருவோம். அதுக்கப்புறம் எப்படி ஹல்வா பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், அடுப்பில் வந்து நான் பூசணி துருவலை நல்லா போட்டேன். இதோட அந்த பாலும் சேர்த்துக்கிறேன். ஒரு விசில் வர வரைக்கும் வச்சுருவோம். விசில் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் விசில் வர வரைக்கும் வச்சுட்டு அந்த ஹல்வா பண்ணாதான் சூப்பராக இருக்கும். நான் வந்து தேவையான பொருளை வந்து முந்திரியும் நெய்யும் சொல்ல மறந்துட்டேன். முந்திரியும் நெய்யும் இதில் சேர்த்துக்கணும். அதுக்கு வந்து 50 கிராம் நெய் போதும், 50 கிராம் முந்திரி. இப்போ இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த சைஸில் பின்னையும் சுகர் சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருப்போம். இப்போ பாருங்கள், இந்த நேரத்தில் நம்ம சுகர் சேர்த்தலாம். அடுப்பு பின்னையும் பற்ற வச்சுட்டேன் நான். பற்ற வச்சு சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் சேர்த்தோன்னே நல்லா இலகி வரும். இலகி பின்னையும் நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச பால் கோவாவை இதில் சேர்த்துடலாம். அதுவும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே வந்தால் இந்த தண்ணியெல்லாம் போய் நல்லா அல்வா பதத்துக்கு வரும். அந்த ஸ்டேஜ் வரும்போது நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்கள். இதுக்கு வந்து பதம் இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இப்போ பாருங்கள், சுகரெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் இந்த கோவாவை சேர்த்துடலாம். அதில் கோவா சேர்த்து நல்லா கிண்டிடுவோம். நல்லா கிண்டிக்கிட்டே வந்தோம்னா இன்னும் நல்லா இலகி வந்துடும். இலகி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கலர் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் நெய் முந்திரி சேர்த்து சுவையான பூசணிக்காயில் செஞ்ச அல்வா செம்மையாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த கோவா சேர்க்குற ரீசன் வந்து இன்னும் டேஸ்ட்டு நல்லா உங்களுக்கு இருக்கும், இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்கிறனால தான் இந்த கோவா சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், கோவா சேர்த்து நல்லா அதுவும் இலகி வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கலர், ஃபுட் கலர் உங்களுக்கு சேர்த்தா இன்னும் பார்க்க எம்மியாக இருக்கும். அந்த ஃபுட் கலர் நான் எல்லோ கலர் தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். அல்வா பூசணி அல்வாங்கிறனால நான் எல்லோ கலர் தான் சேர்க்க போகிறேன் பாருங்கள். சும்மா ஒரே ஒரு சொட்டு சேர்த்தா போதும், அவ்வளோதான். இந்த ஒரு சொட்டே உங்களுக்கு நல்லா கலர் கொடுக்கும் பாருங்கள். நல்லா கலர் கொடுத்துருக்கு பாருங்கள், எம்மியாக இருக்குது பாருங்கள். நல்லா சுண்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் சேர்த்து முந்திரி சேர்த்து இறக்க வேண்டியதுதான்.
இப்போ பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நான் நெய் கூட கொஞ்சம் சேர்த்தா போதும், அவ்வளோதான். இந்த நெய்யே இதுக்கு போதும். இதுவே நல்லா இங்கே பாருங்கள், நல்லா சுண்டி வருது பாருங்கள். சூப்பரான சுவையான பூசணி கித்து வச்சு பண்ண ஹல்வா. ரொம்ப நேரமும் எடுக்காதுங்க, வேக வச்சு பண்ண வேண்டியதுதான். இங்கே பாருங்க, முந்திரியும் நான் வறுக்காமல் அப்படியே சேர்க்குறேன். கலரே எம்மியாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீட்டில் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எம்மி எம்மி பூசணிக்கு வச்சு பண்ண ஹல்வா. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து டிஸ்பிளேல இந்த ஹல்வா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா ஒட்டாமல் நல்லா அழகாக வருங்க. செய்கிறதும் ரொம்ப ஈஸி, யார் வேணாலும் பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஹல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக சுவையான பூசணிக்காய் ஹல்வா ரெடியாக இருக்குது. எம்மியாக இருக்குது பாருங்கள். எம்மி ஹல்வா, பூசணி ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சோண்டு முந்திரி கொஞ்சம் தூவிக்குவோம். கோவா சேர்த்து பண்ணனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு விருந்தாளி வந்துட்டால் கூட செஞ்சிடலாம். வெறும் ஒரு நாலே பொருள் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஹல்வா செஞ்சு வீட்டில் அசத்துங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.